முக்கிய பாலஸ்தீன் கமாண்டரை கொன்ற இஸ்ரேல். காசாவை தொடர்ந்து மேற்கு கரையிலும் தீவிர துப்பாக்கிச் சண்டை. மஹமூத் அப்பாஸின் ஃபட்டா இயக்கத்தில் பிளவு. மேற்கு கரையின் நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன் போராளி குழுக்களிடையே தீவிர துப்பாக்கிச் சண்டை நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக அல் அக்ஸா தியாகிகள் படையின் முக்கிய கமாண்டர் அப்துல்லா அபுஷலால் என்பவர் கொல்லப்பட்டுள்ளார். காசா முழுவதுமாக ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இருந்த நிலையில் மேற்கு கரையின் பாதுகாப்பு இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருந்தது. சிவில் நிர்வாகம் மட்டுமே பாலஸ்தீனியர்களின் கையில் இருந்தது. இதனால் மேற்கு கரையில் எந்த நேரத்திலும் உள்ளே புகுந்து இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. குறிப்பாக ஜெனின், துல்கம், நுர்ஷாம்ஸ் ஆகிய பகுதிகள் மீது ட்ரோன் மற்றும் வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. பாலஸ்தீனியர்களின் வீடுகள் புல்டோசர்கள் மூலம் இடிக்கப்பட்டு வருகின்றன. மேற்கு கரையின் நிர்வாகம் மஹ்மூத் அப்பாஸின் தலைமையிலான பாலஸ்தீன் அத்தாரிட்டியின் கையில் உள்ளது. ஆனால் அவரால் எதுவும் செய்ய முடியாததால் அவரது ஃபட்டா இயக்கத்தின் இராணுவ பிரிவான அல் அக்ஸா தியாகிகள் படை பிளவுபட்டு தன்னிச்சையாக இஸ்ரேல் மீது போர் அறிவிப்பை வெளியிட்டது. தொடர்ந்து இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை அல் அக்ஸா தியாகிகள் படை தீவிரப்படுத்தி வருகிறது. முக்கிய கமாண்டரான அப்துல்லா அபுஷலால் என்பவர் சென்ற கார் மீது இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதல் நடத்தி அவரை கொலை செய்துள்ளது. படுகாயமடைந்த அவரை காப்பாற்ற ஆம்புலன்ஸ்கள் விரைந்த நிலையில் அவற்றை தடுத்து திருப்பி அனுப்பியுள்ளது இஸ்ரேல் ராணுவம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பதினோரு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஏராளமானோர் காயமடைந்துள்ளனர். இதுவரை மேற்கு கரையில் முன்னூற்று அறுபத்தாறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஆறாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நான்காயிரம் பேர் காயமடைந்துள்ளனர். காசாவில் இதுவரை கொல்லப்பட்டோர் எண்ணிக்கை இருபத்தி நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தெட்டாக உயர்ந்துள்ளது. அறுபத்தோராயிரத்து ஐநூற்று நான்கு பேர் காயமடைந்துள்ளனர்.